என்ன
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. So இந்த vlog வந்து எதை பற்றின vlogனு சொல்லிட்டு ஆல்ரெடி தமிழ்லைன் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஸோ அதே தான் ஹக்கிங் prank. Divya வந்து ஹக்கிங் prank தான் வந்து பண்ண போகிறோன்றதை விட ஆல்ரெடி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். காலையிலேருந்து வந்து prank வந்து கண்டினியூவாக போயிட்டுருக்கு. இன்ட்ரோ கொடுக்கறதுக்கான ஸ்பேஸே எனக்கு கிடைக்கல. ஏன்னா ஒளியை வச்சு ஒளியை வச்சு ஒரு ஒரு இடமும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒளியை வச்சு, ஏன்னா கௌசி வேறு இருக்காளா, ஒளியை வச்சு ஒளியை வச்சு எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். இப்போ லாஸ்ட் சீக்வன்ஸ் மட்டும்தான் நான் எடுக்கணும். எண்டு சொல்லுவாங்களே, எண்டில் ரொம்ப ட்ரிகர் பண்ணி அப்படி எடுக்கணும். அதுக்காண்டி தான் வெயிட்டிங்கு. இதுக்கு இடையில எனக்கு இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு டைமே கிடைக்கல கைஸ். அதனால தான் இப்போது நான் வந்து கடைக்கு பால் வாங்க வந்தேன். அப்படியே காஃபி பவுடர் இல்லை வீட்டுக்கு. ஸோ காஃபி பவுடர் வாங்கிக்கிட்டு இவருங்க காஃபி பவுடர்லாம் வாங்கிட்டு அப்படியே இன்ட்ரோ கொடுத்துருவோம். இதுதான் கேப். இங்கே வேறு லைட்டிங் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கேன். புதுசாக நம்ம சேனல் பாருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே வாங்க இப்போ vlog போகலாம். காய்ஸ் முடியல காய்ஸ், என்னால் வந்து ரோட்டில் நின்று இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கேன். என்னடா இவன் ஃபோனை வச்சுட்டு பைத்தியக்கார மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போகிறாங்க வரவங்களாம் நினப்பாங்களோன்னு ஒரு மாதிரியாகவே இருக்குது. சத்தியமாக இன்ட்ரோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல. ஏன்னா நான் ஒளியை வச்சு ஒளியை வச்சு கௌசி வேற இலையிலன்னு திட்டிட்டா. ஏன்னா அவன் முன்னாடியே கொஞ்சம் சில இடத்துலலாம் வந்து ஹக் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ அதான் இன்ட்ரோ கொடுக்கறதுக்கே எனக்கு டைம் கிடைக்கல, சுத்தமாக கிடைக்கல. அதனால தான் இந்த கேப்பை நம்ம யூஸ் பண்ணி இன்ட்ரோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், இன்ட்ரோ கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வந்து லாஸ்ட் சீக்வன்ஸ் இருக்குது, அதை போய் எடுக்கணும். இப்போயுமே வந்து ஆரம்பத்துலேருந்து தான் எடுத்துகிட்டு போவோம். இப்போ பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ஒரு 99% வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கேன். ஐயோ என்னடா பண்ணுறது. ஏன்னா Divya மட்டும் தனியாக இருந்து ப்ராங்க் பண்ணால் கூட ஈஸியாக எங்கேயாவது ஒளிய வச்சு ஏமாற்றி ப்ராங்க் பண்ணிடலாம். கௌசி இருக்காலாம் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, ரொம்ப குஷ்டமாக போயிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். ஸோ நான் எப்படிலாம் ப்ராங்க் பண்ணியிருக்கேன், எப்படி வந்து Divya வந்து ஹக்கிங் ப்ராங்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் கிரிஞ்சாகவும் இருக்கும், கொஞ்சம் ரொமான்டிக்காகவும் இருக்கும். ஸோ நீங்களே பாருங்கள். ஓகேவா, வாங்க. ஹலோ
என்னடா
சோ உன்னோட இதுக்கு ஒரு அளவே இல்லை.
அவ உட்கார்ந்துருக்க கண்ணு தெரியுதே இல்லையா? கௌசி
இதெல்லாம் உனக்கு ஓவரா தெரியல.
தங்கச்சி பக்கத்துல உட்காந்து ஆண்டவா.
தங்கச்சி உக்காந்துருக்கேன்.
தங்கச்சி தான் உட்காருங்க. என்ன
சீ கருமம்.
அம்மா இங்க பாரு எவ்வளவு முடி இருக்கு.
இப்ப எனக்கு அறிவுன்றதே இல்லை, எருமை.
பாப்பா இருக்க சாமி, இப்படிலாம் பண்ணாத, பிஞ்சு போகுது சின்ன பிள்ளை.
சரி ஓகே, முதல்ல சொல்றீங்களேன்னு. Divya நான் வந்து என்ன சொல்றேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், தள்ளி போ. தள்ளி போ.
Divya நான் என்ன சொல்றேன்னா,
மென்டல் ஆயிடுச்சு அது. மென்டல் ஆயிட்டு தானே.
என்ன Divya சொல்றது கேளு Divya.
அத்தை தொடர்புக்கிட்டு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். புள்ள உட்காந்துருக்குன்ற மறுபடியும்
என்ன என்னல
நீ என்னைய கட்டி
மூஞ்சி முகரையும் பாரு.
தலை வரணும், தலையை மட்டும் பாரு.
இங்கே இருக்கிறதுல ஏழை பாரு.
லியோ புடி உங்க அப்பனை.
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, வந்துருப்பா வந்துருப்பா.
கொசுக்கு, ஈக்கு, நாய்க்கு, எருமை மாடுக்கு எல்லாத்துக்கும் வரம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
என்னாச்சு?
அப்போது எல்லாத்துக்கும் வரம் கொடுத்து டயர்டாக வந்து உட்காந்தாங்க. டயர்டாக வந்து உட்காந்ததுக்கப்புறம் இந்த பேன் வந்து
ம் ஐயோ
மென்டலை வீட்டில் வச்சிருந்து மென்டல் பொழப்பா இருக்கு.
ஏய் கௌசி, நான் அக்காவை பேன் பார்க்குறேன்,
அக்காவை நீ பேய் பார்க்குற மாதிரி இல்லை, லவ் டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு.
பேன் பார்க்குறேன் கௌசி, அக்காவை பேன் பார்க்குறேன்.
என்னாச்சு இன்னைக்கு உனக்கு?
நானும் பேன் பார்க்குறேன்.
என்ன கழுதை வந்து தும்முச்சு சொல்லு கரெக்டா.
ஐயோ, இது உள்ள வருது. ஜம்மா, நீ ஒன்றும் பண்ண வேணாம். எனக்கு பொம்பளை முடிச்சா டென்ஷன் ஆகுது.
ஏய் ஆ சரி.
ஏமா அவன் என்ன நக்கிறான்? எருமை எருமை போடா எருமை.
Mental mental.
அப்போ இந்த பேன் வந்து கேட்டுச்சான். அப்ப சிவபெருமான்,
நானும் சேர்ந்து
அட என்னடா பிரச்சனை உனக்கு?
ஒன்றும் இல்லைப்பா, இல்லை வந்து டென்ஷன்.
ச்சே.
அப்ப சிவபெருமானே சிவபெருமானே, எல்லாருக்கும் வரம் கொடுத்தீங்களே, எனக்கு என்ன வரம்? ஒண்ணுமே கொடுக்கலையே, நான் என்ன பண்றதுன்னு கேட்டுச்சான். அப்போ சிவபெருமானே,
ஏன் நானும் கதை தானே கேட்குறேன்.
பச்சை பச்சையா கேப்பேன் நான்.
சரி கதை கேட்க விட மாட்டேங்க.
இந்த பிள்ளைய பாரு, எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டு வச்சுக்கிட்டு பேக்ல இருந்து எடுத்து வெளில.
என்னாச்சு Divya? ம் ம் என்னம்மா?
உன் தொங்கோச்சுதான்
ம்
பேகுள்ள இருக்கிறத கூட ஒரு நீசன்ட்டா எடுத்து வைக்க தெரியல.
ம் சரி சரி.
உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிச்சா காலைல இருந்து?
ஏன்
எனக்கு ஒன்றும் புரியலை. விட்றாங்க, நான் வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் வேலை தான் பார்க்குறேன், நானும் வேலை தான் பார்க்குறேன்.
நீ பார்க்கறது வேலையா?
ஆமாம், நானும் வேலை தான் பார்க்குறேன்.
ஆண்டவா விடு மாமா,
துள்ளி குதிக்குது வானம்.
அடிச்சு பள்ளம்
இவன் எங்க போனா என்ன?
போ, டிஸ்டர்ப் பண்ணாதன்றான் அவன்.
சரி நான் இது துணி மடிக்கிறேன், துணி மடிக்கிறேன், துணி மடிக்கிறேன். ம் இவன் வாட்ச்மேனா உனக்கு?
ஆமா, ஏய் என் புள்ள சிங்க குட்டிடா, என்னை யாராவது டிஸ்டர்ப் பண்ண, என்னை யாராவது டிஸ்டர்ப் பண்ண.
எனக்கு புரியல, வாட்ச்மேன் வச்சிருக்கியா? எங்க? ஆமா, எங்க? சிங்கக்குட்டி தான்.
சிங்க குட்டி தான். அங்க பாரு, தங்கச்சி வர, தங்கச்சி வரடா, தங்கச்சி வரா, வரடா, அங்க பாரு, வரா அவ,
தங்கச்சி வரலடி, இல்லடி வரலடி.
அவ வராடா.
வரலடி.
கௌசி கௌசி.
என்ன கௌசி, சும்மா அக்காவுக்கு துணி மடிச்சு கொடுத்துருக்கேன்டி.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அக்காவுக்கு துணி மடிச்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
உனக்கு நீ தொடப்பு கட்ட அடிதான்.
நீ வலிச்ச அழக நானும் பார்த்தேன்.
ஆ
நீ மடிச்ச அழக நானும் பார்த்தேன்.
ஏய் இல்ல, நான் துணி தான் மடிச்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
உனக்கு நீ
டவுசர் மடிக்கிற மாதிரி.
தொடப்பு கட்ட அடிதான் இன்னைக்கு உனக்கு கௌசிக்கிட்டு.
ஒரு அளவுக்கு நடி, சரியா? ரொம்ப நடி.
நான் சொல்லிட்டேம்மா, அவன் உனக்கு திருந்த மாட்டான்மா. அவன் பாரும்மா, அவன் ஒரு பக்கம் வேற கத்துறான், அவனை வேற டென்ஷன்.
ஏய் நான் டவுசர் தான் மடிச்சு கொடுத்துட்டு இருக்கேன் பாரேன். ஏன் எப்படி, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
சொன்னா கேட்கணும் திரும்ப.
இங்க வா, ஏன் இப்படி பண்ற? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
Super super C super C.
ஐயோ Kousi தலைவாரு போ, வெளில போய் தலைவாரு. இங்க என்ன உனக்கு வேலை?
புடுங்குற வேலை.
ஆ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கொடுக்குற
போல.
இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பா காலையில?
பொழப்பு.
ஆமா, எனக்கு ஒரு பொழப்பு தான்.
ஏய் அடிச்சு போடுவேன்டா அவனை அவனப்ப. கௌசி இப்ப நீ அடிக்கிறியா இல்லை நான் அடிக்கவா?
டேய் வாடா, டேய் வாடா.
ஆ அது வரேன். ஏய் என்ன பண்ண, கதவை சாத்தணுமா?
லியோவோட ஹேர் தான் வணக்கம்.
கதவை சாத்திட்டு என்ன செய்யணும்? கதவை சாத்திட்டு என்ன செய்யணும்?
உன்னை வச்சு கும்பலாடு. கௌசி
கௌசி அவ போன் தான் நோண்டுறா, அவளே கூப்பிட்டே இருக்க.
முன்னாடி தானே இருக்கணும்.
அவ போன் நோண்டிட்டு இருக்கா. போனுக்குள்ள போனாலே எல்லாரும் அவங்க மறந்துடுவாங்க அவங்களையே.
போனுக்குள்ள போறாவ அடிச்சு பிடிச்சு கூட போயிடுங்க.
கூட்டு திவ்யா, காலை தூக்குற கூட்டு,
திமிருதான் உனக்கு. கூட்ட விடு திவ்யாக்கா, இதை கூட்ட விடு.
காலை தூக்குற கூட்டு.
தப்பு பண்றீங்க.
இங்க திவ்யா, நான் கூட்டுறேன். இங்க வா, வா கூட்டுறேன். இங்க வா, வா கூட்டுறேன்.
ஐயோ இது
இவனை பார்த்தா கூட்டுறமே இல்ல.
என்ன விளக்கம்
இங்க பாரு, நான் மறுபடியும் மறுபடியும் தட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
விளக்கம் திறக்கிற கூட்டுது கால்.
என் மேல இப்ப துணியை வச்சு தொடச்சிட்டு கிடந்துச்சு, அதுக்கு என்ன பண்றது?
அப்படியா? அப்படியா திவ்யா?
ஐயோ
இது நான் குனிஞ்சு கூட்டுறேன், நான் குனிஞ்சு கூட்டுறேன். ஐயோ,
இருக்காயிருச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. விடு, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
இதுதான் கூட்டுற லட்சணமா உட்காந்து சப்பானி ஆட்டம்.
அப்பதான் ஃப்ரீயா போவோம்.
நான் தானே, நான் தானே, நான் தானே, நான் தானே.
ஐயோ, எந்திரி, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு,
நான் ஏன் எந்திரிக்கணும்?
மென்டலே,
தூக்கி விடு,
தூக்கி
தூக்கி விடு, தூக்கி விடுனா என்ன? தூக்கி விடுனா என்ன? தூக்கி விடுனா என்ன?
என்னடா பண்ற?
என்னை தூக்கி விட சொன்னா என் மேல விழுந்து.
சிரிப்பு பாரு எப்படி.
சூத்து.
நல்ல வேளை ஜீன்ஸ் பேண்ட் போட்டா வலிக்க சூத்து வச்சு.
வெக்கமே இல்ல.
ஐயோ சிரிப்பு, ஐயோ சிரிப்பு. ஒரு அறிவே இல்லை Divya.
இல்ல
இப்பதான் ரொமான்டிக் பண்ற நேரமா உனக்கு? கௌசி
சொட்டை குத்தி அடிச்சு வச்சுக்கோ.
எடுத்து வச்சுக்க.
நீயே கதவடைப்பதும் மனம் உடைப்பதும் நீயே.
ஆல்ரெடி கதவு அடைச்சு தாண்டி இருக்கு. கேள
நீ ஏன் கதவை, நீ ஏன் கதவடைப்பதும் கதவடைப்பதும் அடைப்பதும் கதவடைப்பதும் நீயே.
கேள.
என் பிராக்டிஸ் பண்றேன். ஈவினிங் ரீல்ஸ் பண்ணணும். ஈவினிங் ரீல்ஸ் பண்ணணும். பிராக்டிஸ் பண்ணலாம் பண்ணலாம்.
நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை.
ஒண்ணு லேவுலா லேவ் மேட்டர் எடுத்து போடல Divya. ஆ
போட்டேன்டா. ஒழுங்கு மரியாதையா கையடிக்கிறியா இல்ல சூடு சூடு வைக்கவா? இப்போ கை எடுக்கிறியா? கை எடுக்கிறியா சூடு வைக்கவான்னு கேட்டேன்.
கையே கையே Divya சாப்பாடு.
போ தள்ளி போ, போ தள்ளி போ, தள்ளி போ.
சரி பாப்பா, அப்பா உன்னை கட்டி பிடிச்சிக்கிறவா. அச்கா அச்கா அச்கா
கா சாப்பிடலாமா?
ஆ
அச்கா. சரி அப்பா கட்டி பிடிச்சிட்டேன்.
பசி வேற எடுக்குது. சோ இவன் தொல்லை வேற. தூ வெக்கமா இல்ல, தூ வெக்கமா இல்ல. தங்கச்சி முன்னாடி இப்படிதான் பண்ணுவாங்களா? ப ஏ ப கிளம்பு
இல்லை ஏதோ ஹெல்ப் பண்ண சொன்னான், ஹெல்ப் பண்ண இல்லை, ஹெல்ப் பண்ண இல்லை, ஒரே ஒரு சின்னதாக ஹெல்ப் கேட்டுக்கிறேன்.
கிளம்புடா. ஏ போ போ. இல்ல நீ ஒரு ஹெல்ப் பண்ண தேவையில்ல, போ.
என்ன ஹெல்ப்?
சூடு கரண்டிங்க பாரு, சாப்பாடு சுடதான் இருக்கு, தூக்கி சொருகிடுவேன், ஓடிரு.
குண்டான அப்பதான் சூடா இருக்கும்.
கரண்டி சூடு வைக்கா, கரண்டி சூடு வை,
ஒரு ஹெல்ப் கேட்டான்னு பண்ண வந்தா இது தப்பா? என்னடா இது ரொம்ப மோசம்ப்பா இந்த ஃபேமிலி.
கரண்டி சூடு வைக்கா.
ஒரு சின்ன ஹெல்ப் கூட, சின்ன ஹெல்ப் கூட பண்ண வேணாங்கிறாங்க.
கிச்சனுக்குள்ள வா, சத்தியமா சூடு வச்சு ஏத்திடுவேன்.
சே சே சே.
நீ ஒரு ஹெல்ப்பும் பண்ண.
ஆ
டீசென்சி இருக்கா உனக்கு கொஞ்சமாச்சு?
தங்கச்சியை பக்கத்துல வச்சுக்க என்ன பண்ணுவேன்? விவசாயம் நான்.
என்னதே என்ன கேட்கல, எனக்கு புரியல.
இரு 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 இரு, பாரு கிட்ட வரட்டு. இப்போ இரேன். வா வா இங்க வா வா.
சுட சுட தூக்கி மூஞ்சில சுடுதண்ணியை கரைச்சி ஊத்திடுவேன் பாத்துக்கோ.
போடி அங்கிட்டு.
பாடா டே பாடா பாடா
ஏ படே படே
படடே படே படடே படே
பாடா வெண்ண மோனே.
படே ஏ படே ஏ படே அம்மா ஏ படே.
படடே படே ஏ படடே படே ஏ போடா. உழு உழு.
நீ உழுவணும்னு அதை பார்க்க அப்படி சிரிப்பேன்.
இங்க வா, எப்படி சிரிப்ப?
ஜில்லு தண்ணி தூக்கி மூஞ்சில ஊத்திரும், ஓடிடு.
சரி.
தயவு செஞ்சு உங்க அண்ணனை நீயே கூட்டு போயிடு.
ஹலோ ஹலோ,
ஏய், என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
என்ன Divya? ஏன் Divya விட்டு போட்டு கொடுத்துட்டே இருக்க?
காலைல இருந்து எதுக்கு இப்ப டென்ஷன் பண்ணிட்டு போ, வந்துட்டு போ, வந்துட்டு போ, அந்தாண்ட போன்ட்டேன், அந்தாண்ட போ.
நிமிஷம் இரு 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 நிமிஷம் இரு இரு, இது கொடு, இது நிமிஷம் கொடு.
வேணாம், நீ என்னன்னு சொல்லு, நீ என்னன்னு சொல்லு.
சரி, இல்லை இல்லை,
வேலை பார்த்துட்டு இருக்க எண்ணம்.
வாயால சொல்ல முடியாது Divya, வாயால சொல்ல முடியாது,
ஐயோ, ஏன் அப்படி எரிச்சல்?
வாயால சொல்ல முடியாது, வாயால சொல்ல முடியாது.
நானும் பார்த்துட்டு இருக்கேன் சும்மா. சரி கத்தக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க. ஆகக்கூடாதுன்னு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க. கரும்புச்சுக்கிறது.
என்னாச்சு? ஏன் என்ன இப்படி போட்டு? சரி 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 சரி, போறேன் போறேன் போறேன்.
போ போ, அந்தாண்ட போ. என் பொறுமை ரொம்ப சோதிச்சுட்டு இருக்க காலையில இருந்து. நானும் சரி போத.
சரி போறேன் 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 போறேன்.
போ போ. இழுத்து மரம். கௌசி, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஐயோ
மூஞ்சி ஆள் இல்லை. என்ன உனக்கு காலையில நெட்டு போட்டு அடிக்க உனக்கு? நெட்டு போட்டு அடிக்க காலையில, நெட்டு போட்டு அடிக்க உனக்கு காலையில. ஏறுமா, கேளு. என்ன என்ன? பகை இருந்தா கூட அப்படிதான் இருக்குமா?
ஆ ஆமா ஆமாண்டி,
ஐயோ, எனக்கு காலையில இருந்து கிறுக்க பிடிச்சி வச்சு.
ஆமா அப்படிதான் இருக்கும்.
அம்மா தயவு செய்து தள்ளிவிடு, அப்படியே டீ மூஞ்சில ஊத்திடுவேன் நானு.
டீய சுட சுட ஊத்தி விடுனாலும்.
ஏய் என்ன ஏற்கனவே என் மூஞ்சி டீ ஊத்துன மாதிரி தான் இருக்கு.
அதனாலதான் சொல்றேன், இன்னும் டீ ஊத்தி எரிச்சல் கலப்பாத.
திரும்ப வேற என்னத்துக்கு நீ ஊத்த சொல்ற Divya? Divya என்னத்துக்கு Divya ஊத்த?
ஐயோ திவ்யாக்கா, ஈர அடியில நிறைய இருக்கு.
ஆமாவா? பொழுது போய் பொழுது போய் யாராவது பெண் பார்ப்பாங்களா? பொழுது போய் எந்திரி, பொழுது போய் பெண் பார்க்க கூடாது தெய்வமே.
வெள்ளிக்கிழமை தான் பொழுது போய் பேன் பார்க்க கூடாது. ஐயோ,
ஏய் யாரா நீ?
வாயில சொன்னா நாங்க கேட்போம். எதுக்கு இப்ப கட்டி பிடிச்சி என்னை போட்டு?
பொழுது போய் பெண் பார்க்க.
ஐயோ, இப்பெல்லாம் பண்ணாதீங்க.
ஏய் போடா.
இது என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உன் மனசு கஷ்டத்துக்கு இது
ஐயோ, மனசு கஷ்டமா இருக்குடி, மனசு கஷ்டமா இருக்கு.
சொல்லு சொல்லு சொல்.
அறிவில்ல, தங்கச்சின்னு ஒருத்தி இருக்கேன்.
கொஞ்ச நேரம் உட்காந்து மனசு சொன்னா இல்லை உனக்கெல்லாம் ஏன் இப்படி என் உயிரை எடுக்கிற?
மேலே உட்காரு, மேலே உட்காரு, மேலே உட்காருங்க,
மேலே உட்காரு, கீழே ஏறி உட்காருங்க. மேலே ஏறி உட்காந்தா என் பிள்ளை எனக்கு என்னை மிஸ் பண்ணுவான். நான் கீழே தான் உட்காருவேன். அங்கே பாரு.
மேலே உட்காரு திவ்யா.
ஆனா ஆடாத எருமை.
சரி, நானாடியே ஆடுறேன், அவன் தாண்டி என்ன ஆட்டுறான்.
சும்மா வந்து வந்து காலையில இருந்து பார்த்துட்டு கிடக்கேன்.
வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கு, டென்ஷன் கண்டுபிடிக்கிட்டு. சரி, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பண்றானே, சரி ஏதோ பாசத்துல பண்றேன். சும்மா சும்மா வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டே இருப்பான்
மனசே சரியில்லை திவ்யா, மனசே சரியில்லை திவ்யா.
இருப்பான்.
ஏ
வாங்க, வெக்கமா இல்லை?
வா திவ்யா, போலாம், ரூம் போலாம் வா, ரூம் போலாம் வா, ரூம் போலாம் வா.
ஐயோ,
பேசுறதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு, பேசுறதுக்கு இல்ல.
வந்துட்டு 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 வந்துட்டு
இது வேற ஒரு பக்கம் மூவ்மெண்ட்டை போட்டு கிடக்கு.
போயிடு, போயிடு, அடி வெளுத்துருவான், போயிடு போயிடுன்ட்ட.
இன்னொரு பக்கம் பக்கத்துல வந்தேன்னு வையேன், அவன் தான் சொல்லிட்டான் உனக்கு.
என்ன என்ன உனக்கு? ஐ ஐ
என்ன
லியோ,
ஏன்டா கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்க?
என்ன உனக்கு பிரச்சனை இப்போ? என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு? என்ன பிரச்சனை என்னன்னு சொல்ல, என்னன்னு சொல்ல.
நிம்மதியா உட்காந்து பேடு பார்க்க
இங்க வா.
ஒரு பேரு பார்க்க விட மாட்டேற அவளே.
என்ன பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன கட்டி பிடிக்கணுமா உனக்கு?
ஏ அங்க போய் உனக்கு
கட்டி பிடிக்கணுமா உனக்கு? கண்ணு மூடு காசு, கண்ணு மூடு. போதுமா?
என்ன பண்ணுச்சு?
கட்டி பிடிக்குது.
நீ தானே கட்டி பிடிக்க.
கடுப்பு கலப்பு சும்மா கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி.
இங்க வாயேன். அப்படி இல்ல திவ்யா, நான் என்ன சொல்றேன்?
சொல்லு, ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்ல
ஏய் ஏய் ஏய், ஆக்சுவலி இது பிராங்க் டி, பிராங்க் டி, பிராங்க். இது பிராங்க் டி.
பிராங்க் பண்றதுக்கு உனக்கு வேற இதுவே கிடைக்கலையா?
அறிவில்லை உனக்கு? எந்தெந்த பிராங்க் பண்ணுன்னு அறிவில்ல? சின்ன பிள்ளை தானே அவ, சின்ன பிள்ளை தானே அவ. நானும் காலையில பாத்துக்கிட்டு இருக்கேன், எரிச்சல கிளப்பிக்கிட்டு இருக்கேன்.
நீ நீ என்ன வேணா திட்டு, நான் வாங்கிக்கிறேன்.
ஏய் கா
இந்த பிள்ளை சின்ன
சரி போ. பிராங்க் பண்றானாமே, கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி.
சரி சரி சரி. ஏய், நான் காலையில உங்களுக்கு தெரியாம நான் எங்கெங்க தெரியுமா கேமரா செட் பண்ணி எடுத்தேன்.
இப்ப எங்க வச்சிருக்கிற?
இப்ப எங்க வச்சிருக்க?
இன்ட்ரோ வீடியோவே இப்பதான் எடுத்துட்டு வந்தேன் கடைக்கு போறப்ப.
இப்ப எங்க வச்சிருக்க? பல்ல வேற இடிச்சுட்டாண்டி, கட்டி பிடிக்கிறேன்.
ஜன்னல் கிட்ட,
கருமம் பிடிச்ச கழுதை.
ஏ அறிவு கட்ட ஜென்மம்.
ஜன்னல் கிட்ட.
வலிக்குது.
காலையில எங்க இருந்து ஃபோன்.
உன் புருஷனை அம்மிக்கல்ல வச்சு தேய்.
அறிவு அப்படி இங்கிருந்து ஒழுகுது வெளியே மூளை.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் இந்த பிராங்க் எடுக்க அப்படின்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். எங்கெங்க ஒளிய வச்சு
இவன் அடிச்சு என் கையெல்லாம் செவக்குது.
அறிவில்லையாடா உனக்கு?
எருமமா
எது எதுதான் பிராங்க் பண்ணுவ?
எப்படி இருந்துச்சு இந்த பிராங்க் Divya?
தலை வலியா இருந்துச்சு, எனக்கு எரிச்சலா இருந்துச்சு. தயவு செய்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்காத, ஓடி போயிடுங்க. அந்த ஃபேனை போடு, முதல்ல ஃபேனை போடு.
இதுக்குதான் ஃபேனை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டியா?
திருப்பி சுத்தி சுத்தி வந்தா குண்டியெல்லாம் வச்சு உடச்சிருவோம் உன்னை நான்.
இது இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு ரிவ்யூ சொல்லிட்டீங்க.
இப்போ நல்லா கேவலமா எரிச்சலா இருந்துச்சு, கேவலமா
ஏய், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு,
நீ என்னக்கா சொர்ணாக்கா மாதிரி பண்ணிட்டு இருக்க?
டென்ஷன் ஆகுது இல்லை எனக்கு.
ஏய் நான் கஷ்டப்பட்டு ஆங்கிள்லாம் வச்சு எடுத்தேன்ப்பா.
அழகா கேஷுவலா ஹக் பண்ண எப்படி ஹக் பண்ணுவாங்க? இப்படி இப்படி ஹக் பண்ணுவேன்.
அடுத்த காதுல நீ இடிச்சு விட்டு எங்கேயாச்சும் கொட கொடன்னு ஊத்த போகுது. அது என்ன ஒரு டிஃப்ரெண்ட்
பிராங்க் நல்லா இல்லையா
நீ இப்படியா என்ன இப்படி வந்து வெறும் காது பிடிச்ச மாதிரி கட்டி பிடிக்கிற?
என்ன
காய்ஸ்?
கேவலவா
முடியல காய்ஸ். இந்த ஹக்கு பிராங்க் எடுக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிட்டேன். ஆக்சுவலி நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பேன் இன்ட்ரோவே நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கடைக்கு போகிறப்ப எடுத்தேன்.
ஏத்தி ஏத்தணும்னு வச்சுக்கோ.
முடியல காய்ஸ். இவளையெல்லாம் வச்சுட்டு ஹக்கிங் பிராங்கும் பண்ண முடியாது, முடியாது. தலையை வலிக்குது.
உன்னைய வச்சுக்கிட்டு என்னால எதுவுமே பண்ண முடியாது.
நீ ரெகுலரா வந்து ஹக் பண்ணனா தெரியாது.
நான் என்ன கேக்குறேன் guys? நான் என்ன கேக்குறேன், ஒரு ஹக் ஒழுங்கு மாதிரி எத்தனை அப்படியே சொல்லிடுவாங்க. அப்படியே ஒரு ஹஸ்பண்டை ஹக் பண்ற அப்படின்னா சரி தங்கச்சி இருக்கா திருட்டுத்தனமா ஹக் பண்றேன் சரி ஓகேண்ணா. அவங்க முன்னாடி வந்து காது பிடிச்ச மாதிரி அப்படின்னு இப்படி வேற தள்ளி வர விட்றாரா இவரை. நாங்க என்ன இழுத்துன்னு விழுவுறாண்டி அவன். காலைல என்ன சொன்னான்? இங்க விழுவும் போது என்ன சொன்னான்? நான் தான் தள்ளி விடுறேன்னு சொன்னான். அவன் என்ன இழுத்துட்டு விழுவுறான். அப்படி வந்து பிடிச்சி இப்படி வந்து விழுவுறா. விழுவாம என்ன பண்ணுவாங்க? கிறுக்கு மென்டல் மாதிரி பண்ணுது எல்லாத்தையும்.
என்னடா மூஞ்சி ரியாக்ஷன் இது?
ஆளும் மண்டையும்.
பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு
சன் டிவி செய்திருக்காங்க, சன் டிவி செய்திருக்காங்க.
இது ஒரு பிராங்க் வேற எத்துன்னு வந்துட்டு நீட்டிக்கிட்டு
ஆமாம், நான் உங்கள் மதன்ராஜ். இந்த ஹக்கிங் பிராங்க் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆளும் மண்டையும். போ.
இந்த பிராங்க் பிடிச்சவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
மறு பெல்லைக்கான கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோஸையும் இப்படி இப்படி நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வரும். அதானே
ஏக்கா
நான் தானே இவ்வளவு பிராங்க் பண்ணேன், இவன் என்ன?
சத்தியமா உனக்கு வேர்த்து வடிய வடிய பண்ண சொல்லுதா? சொல்லு.
இவன் பாடுறது இல்லாம நம்மளையும் சேர்த்து அவசரப்படி போன
பாருங்களேன் காய்ஸ், ரெண்டு பேரும் மூஞ்சில நான் மட்டும்தான் இதுல பல பலன்னு இருக்கேன்.
ஓகே காய்ஸ், வணக்கம்
இருக்கியா? ஓகே கைஸ், பாய்.
இப்ப பிராங்க் வீடியோ முடிஞ்சோடனே தலைவர் குமுறு குமுறு குமுறுவாங்க. ஒரு உங்க சுச்சுவேஷன் சொல்றது
நான் தான் இப்பயே கும்பிட்டுட்டேன். அப்புறம் என்ன இதுல வேற முடிஞ்ச குமுறுறது.
காய்ஸ். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆங்கிள் வச்சேன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த vlog ஃபுல்லாகவே.
நீங்க இங்க பாரு இப்படி காய்ஸ், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்து நீங்க பார்த்திருப்பீங்கல்ல.
அம்மா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன?
சரி காய்ஸ், பாய்.
Guys.
என்ன ஜூம் போனேன்னா?
காய்ஸ்
போடா பஞ்சரு.
Guys, bye bye.
பாய் எங்க போய் சொல்லிடுறான் பாரு.
பாய் பாய்.
பை Guys, இதுதான் நம்ம சேனல்.
Bye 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 bye.
நீங்க புதுசா பார்க்குற வீடியோவை தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
ம்.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நோட்டிபிகேஷனா வரும்.
மானங்கெட்ட ஜென்மம், மானங்கெட்ட ஜென்மம்.
ஓகேவா guys?
பல்ல இழிச்சிட்டு
Bye,
hugging
பாய் சொல்லுது.
love you.
bye.
Prank நல்லா இருக்கேன். சரி, ஓகே.
போயிடு.